அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு செக்டராக இருக்கக்கூடியது railway sector.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ.
ரயில்வே துறை அப்படின்னாலே IRCTC அப்படிங்கிற இந்த நேம் நம்ம யாராலையும் மறுக்க முடியாத ஒரு பேர். ஏன்னா மற்ற கம்பெனிகள்லாம் உங்களுக்கு பேர் தெரியுதோ இல்லையோ, ரயில்வே அப்படின்னு என்று வந்தாலே IRCTC அப்படிங்கிற இந்த கம்பெனியை வந்து நம்மளால் மறுக்கவே முடியாது. நல்ல நிறைந்த லாபத்தை ஒரு IPO வழியாக வந்து மக்களுக்கு வந்து 2020 கொரோனாக்கு முன்னாடி ஒரு நல்ல ஒரு ரிட்டர்னை கொடுத்தாங்க. கொரோனா சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா நிறைய ட்ரெயின்ஸ்லாம் ஸ்டாப் பண்ணியாச்சு இல்லையா, அதன் காரணமாக இந்த கம்பெனியோட ஷேர் விலை நல்ல இறக்கத்தையும் கொடுத்தது. ஆனால் மறுபடியும் ட்ரெயின்லாம் வந்து உங்களுக்கு உருவாக்கம் பெற்று ட்ரெயின் சர்வீசஸ்லாம் ஓகே பண்ண பிறகு அதுக்கப்புறமாகத்தான் உங்களுக்கு வந்தே பாரத், மெட்ரோ நிறைய ப்ராஜெக்ட்ஸ்லாம் கிடைக்க ஆரம்பித்த பிறகு இவங்களுடைய வருவாய் பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. ஸோ அதன் காரணமாக IRCTC அடுத்த 2021-22 மக்களுக்கு அதிகபட்ச லாபத்தை கொடுத்துச்சு அப்படின்னே நம்ம சொல்லலாம். அந்த வரிசையில் இந்த IRCTC இந்த பதிவின் போது கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸாக 1045 ரூபாய் அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இவங்களுடைய மார்க்கெட் கேப் 83,648 கோடி. ஸ்வாட் அனாலிசிஸ்ல 7 பாயிண்ட் வச்சிருக்கிறாங்க. இந்த கம்பெனி நடுவில் வந்து ஸ்பிளிட்லாம் பண்ணாங்க, அதனால ஃபேஸ் வேல்யூ 2 ரூபாயாக இருக்கிறது. டிவிடெண்ட் ஈல்டு 0.65 ஆகவும் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி அதிகபட்சமாக 34% வச்சிருக்கிறாங்க. இந்த கம்பெனியோட நெட் சேல்ஸ் 4270 கோடி, கடந்த 5 வருடங்களாக அதிகமாக தான் இருக்குது. இவங்களுடைய ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் 1111 கோடியாக இருக்குது. இந்த கம்பெனி ஒரு ஜீரோ டெப்ட் கம்பெனி, ஒரு மோனோபோலி அப்படின்னு சொல்லலாம். IRCTC அப்படிங்கிறது ஒரு மோனோபோலியான கம்பெனி. ப்ரமோட்டர் 62%, FIIs 8%, domestic institutional investors 12%, public நாம 16% வச்சிருக்கிறோம். இந்த கம்பெனி உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். டிக்கெட்டிங், கேட்ரிங், டூரிசம் இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ டூரிசம் துறையில் இன்சூரன்ஸ்லேயும் இந்த ட்ரெயின் இன்சூரன்ஸ் இந்த மாதிரிலாம் வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய நிறைய புதிய ரயில்கள்லாம் வரும் பட்சத்தில் இந்த கம்பெனிக்கு வருவாய் என்பது நிச்சயமாக அதிகமாகத்தான் இருக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிகள் எல்லாமே கிட்டத்தட்ட எஃப்டியில் நம்ம பணம் வச்சிருக்க மாதிரி தான். ஏன்னா இந்த கம்பெனிகளால் உங்களுக்கு பிரச்சனை எப்போ வரும்? கொரோனா மாதிரி ஒரு பேரிடர் வந்தால் மட்டும்தான் ட்ரெயின்லாம் ஸ்டாப் ஆகும். அப்படி இல்லாத பட்சத்தில் ட்ரெயினோட இயக்கம் என்பது எப்போதுமே இருந்து கொண்டே இருக்கக்கூடியது தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த கம்பெனிகள் எல்லாமே ஒரு நீண்ட கால அடிப்படையில் வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ரயில்வே சம்பந்தப்பட்ட சில கம்பெனிகளாவது உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்கணும்னு எதிர்பாருங்க. அதில் உங்களுக்கு பிடித்த கம்பெனிகளை நீங்கள் தாராளமாக வாங்கி வைத்துக் கொள்ளலாம். நம்ம இது வரைக்கும் பார்த்த கம்பெனிகள் எல்லாமே பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் கம்பெனி. இது இல்லாமல் நிறைய பிரைவேட் கம்பெனிஸ் இருக்காங்க. அந்த வரிசையில் உங்களுக்கு நான் ஒரு 2 கம்பெனிகளை தரலான்னு இருக்கிறேன். ஸோ ரயில்வே அப்படின்னு வரும்போது நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா டெலிகம்யூனிகேஷன் பார்த்தோம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் பார்த்தோம், கேட்ரிங் அண்டு டிக்கெட்டிங் சர்வீசஸ் இருக்கக்கூடிய கம்பெனிகள்லாம் பார்த்தோம். அது இல்லாது ரயில்வே அந்த வேகன்ஸ் எல்லாம் அந்த பெட்டிகள்லாம் தயாரித்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கம்பெனிகளும் ரயில்வே துறையில் தான் இருக்கிறாங்க. அவங்க உள்ளே யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, நிறைய ஸ்டீல் ஐட்டம்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் இருக்காங்க. அந்த பெட்டெல்லாம் அந்த போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கம்பெனிகள்லாம் கூட இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ப்ரைவேட் வசம் சில கம்பெனிகள் இருக்காங்க. அந்த வரிசையில் வேகன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது இல்லையா, அந்த பெட்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை தயாரித்து கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் ரெண்டு இருக்கிறாங்க. அது முதல் வந்து பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர் வேகன்ஸ் அப்படிங்கிற இந்த கம்பெனி. இந்த கம்பெனி வந்து commercial engines and body builders company அப்படின்னு சொல்லலாம். வெஹிக்கிள் பாடிஸ் அவங்க தான் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வேகன்ஸ் தயாரித்து தரக்கூடிய ஒரு கம்பெனி. இவங்க வந்து ஒரு பெரிய ரிலேஷன்ஷிப் வச்சுருக்காங்க. யார் கூடன்னு கேட்டிங்கன்னா டாடா மோட்டார்ஸோட வச்சுருக்கிறாங்க, டிஃபென்ஸ் செக்டரோட வச்சிருக்கிறாங்க, அண்ட் ஆல்சோ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியோட ஒரு டைப் வச்சு இருக்கக்கூடிய இந்த கம்பெனி. இந்த கம்பெனி தங்களுடைய தயாரிப்புகளை இப்போ ரயில்வே துறையில் என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு ஃபுல்லி பில்ட் வெஹிக்கிள்ஸை தயாரித்து கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனி. இந்த பதிவின் போது இவங்களுடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 723 ரூபா அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய மார்க்கெட் கேப் 28,736 கோடி. ஸ்வாட் அனாலிசிஸ்ல 17 பாயிண்ட் வச்சிருக்கிறாங்க. ஃபேஸ் வேல்யூ 10 ரூபாய் இருக்கக்கூடிய கம்பெனி டிவிடெண்ட் ஈல்டாக 0.08 கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியோட நெட் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா 3643 கோடியாகவும் ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் 333 கோடியாகவும் இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வரிசையில் 20% வச்சிருக்கிறாங்க. இந்த கம்பெனியோட டெட் ஈக்விட்டி குறைத்து கொண்டே வர்றாங்க. அதன் காரணமாகத்தான் விலை ஏறிக்கொண்டே வருது. FIS DISல இந்த கம்பெனிகளில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிறாங்க. ப்ரமோட்டர்ஸ் 70%-உம் பப்ளிக் நாம 25%-உம் வச்சிருக்கிறோம். ஸோ ஜூபிட்டர் வேகன்ஸ் அப்படிங்கிற இந்த கம்பெனி ஒரு ஆட்டோ ஆன்சிலரி அப்படிங்கிற வரிசையில் கேபிட்டல் குட்ஸ் வரிசையில் நான் எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட் கம்பெனி அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். இந்த கம்பெனி இப்போது ரயில்வே டிவிஷன்லேயும் வந்து தங்களுடைய உற்பத்தி திறனை அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் காரணமாக நீண்டகால அடிப்படையில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கம்பெனி ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கலாம். இந்த வரிசையில் நம்ம இறுதியாக பார்க்க போற company Titagarh rail system limited அப்படிங்கிற இந்த கம்பெனி. இவங்களும் எதை மேஜராக உற்பத்தி பண்ணி தராங்கன்னா ரயில்வேஸில் இருக்கக்கூடிய வேகன்ஸை தயாரிக்கக்கூடிய கம்பெனி. நிறைய டைப்ஸ் ஆஃப் வேகன்ஸை இந்த கம்பெனி தயாரித்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கம்பெனி டிஃபென்ஸ்லையும் நிறைய எக்யூப்மெண்ட்ஸும் அவங்களுக்கு இந்த கம்பெனி தயாரித்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்பெஷல் வேகன்ஸும் தயாரித்து கொடுக்கக்கூடிய ஒரு company. All types of wagons பண்ணுறாங்க. ரயில் கோச்சஸ் ரெடி பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லை, மெட்ரோ சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பாடி இருக்கு இல்லையா, அந்த wagons, all types of wagons ready பண்ணி கொடுக்குறாங்க. ரயில் கோச்சஸ் மட்டும் கிடையாம மெட்ரோ சிஸ்டம்ஸு, அதே மாதிரி வந்தே பாரத்தில் இருக்கக்கூடிய அந்த வேகன்ஸு, எலக்ட்ரிக் ட்ரெயின், இப்போ எல்லா டைப்லேயும் வேகன்ஸு தயாரித்து கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனியாக இந்த திட்டாகர் ரயில் சிஸ்டம் அப்படிங்கிற இந்த கம்பெனி இருக்கிறாங்க.
நல்ல ஒரு ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல் வச்சிருக்கக்கூடிய கம்பெனி. இந்த பதிவின் போது 1823 ரூபா அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இவங்களுடைய மார்க்கெட் கேப் 24,557 கோடி. ஃபேஸ் வேல்யூ 2 ரூபாயாகவும் டிவிடெண்ட் ஈல்டு 0.04 வைத்திருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. நல்ல ஒரு ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல்ஸ் இருக்கக்கூடிய இந்த கம்பெனி நெட் சேல்ஸாக 3853 கோடி வைத்திருக்காங்க. அவங்களுடைய ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸாக 288 கோடி காமிச்சிருக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியாக 12%, டெட் வந்து 0.03, டெட் ஈக்விட்டியை கொஞ்சம் குறைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ப்ரமோட்டர்ஸ் 42%, FIS 17%, DII 13%, promoter 42% ஆகவும் பப்ளிக் நாம 26% வச்சிருக்கிறோம். இந்த கம்பெனிகளில் FIS பங்களிப்பு அதிகம். ஸோ இந்த கம்பெனி வேகன்ஸ் துறையில் ஒரு தன்னிறைவான இடத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. ரயில்வே வேகன்ஸுக்கு ஒரு சிறப்பான பெயரை பெற்றிருக்கக்கூடிய திட்டாக ரயில் சிஸ்டம் அப்படிங்கிற இந்த கம்பெனி லாங் டேர்மில் ரயில்வே துறையில் வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஏன்னா இன்னும் புதுசு புதுசான நிறைய ப்ராஜெக்ட்ஸ்லாம் வரப்போகுது. அப்போ இந்த கம்பெனிங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். அதன் காரணமாக உங்களுக்கு இந்த கம்பெனியுடைய ரேட்ஸ் எல்லாம் ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். ஸோ ரயில்வே பொறுத்த மட்டும் இந்த ஷார்ட் டேர்ம்லையும் சரி லாங் டேர்ம்லையும் சரி ரயில்வே துறை அப்படிங்கிறது ஒரு சிறப்பான வளர்ச்சியை நம்ம இந்தியன் எக்கானமியில் கொடுத்துட்டு வராங்க. அதன் காரணமாக இது சம்பந்தப்பட்ட கம்பெனிகள்லாம் சமீப காலமாக ஏறிக்கொண்டே இருக்குது. ஸோ நேயர்கள் இந்த கம்பெனிகள் எல்லாம் திறனாய்வு செய்து உங்களுக்கு பிடித்த நல்ல கம்பெனிகளை உங்களுடைய போர்ட்ஃபோலியோல வாங்கி நல்ல பலனை பெறுங்கள்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.